காத்தான்குடியில் இடம்பெற்ற ஸ்கை தமிழ் ஊடகத்தின் புற்றுநோய் விழிப்புணர்வு கருத்தரங்கு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சர்வதேச அன்னையர் தினத்தை முன்னிட்டு ஸ்கை தமிழ் ஊடக வலையமைப்பு இதயம் செயற்திட்டத்தின் ஏற்பாட்டில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் மற்றும் கருப்பை வாய்ப்புற்றுநோய் தொடர்பான இலவச விழிப்புணர்வு கருத்தரங்கு இன்று ஞாயிற்றுக்கிழமை காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனத்தின் அஷ் ஷஹீத் ஏ அகமது லப்பை ஞாபகார்த்த மண்டபத்தில் இடம்பெற்றது. ஸ்கை தமிழ் ஊடக வலையமைப்பின் பணிப்பாளர் ஜே எம் பாசித் வழிகாட்டலில் இதயம் செயற்திட்ட தலைவர் எம் ஃபஹத் ஜுனைட் தலைமையில் ஸ்கை தமிழ் செய்தி ஆசிரியர் சிம்ரா நெறிப்படுத்தலில் இடம்பெற்றது. நிகழ்வில் தள வைத்தியசாலையின் வைத்தியர் அலிமா ரஹ்மான், கிழக்கு புற்றுநோயாளர் பராமரிப்பு நிலைய முகாமையாளர் ஏ எஸ் ஏ இஸ்ஸதீன், தாதிய உத்தியோகத்தர் வளவாளர் அனிதா அற்புதராஜா மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வை ஏறாவூர் கிழக்கு புற்றுநோயாளர் பராமரிப்பு நிலையத்தின் மார்பக புற்றுநோய் தடுப்பு பிரிவு ஒழுங்கமைத்ததுடன் காத்தான்குடி ஜுவலினா நிறுவனம் அனுசரணை வழங்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.